போ சார், வேகம் முக்கியம் இல்ல, விவேகம் விவேகம்.
பாருப்பா, எப்படி போராடுறா
நான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களா? லுக் ரைட் லுக். அடங்கம்மா சாலு ஓட்டா போ.
மகாராணி அவர்களே, மந்த வேகத்தில் தன்னையும் அறியாமல் உன் மீது மோதிவிட்டேன், மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை உரைத்தார். அதுவே எனக்கு போதும் தாயே.
தளபதியாரே, தெரியாம செய்த தவறுக்காக எங்க மன்னிப்பு கேக்குறீங்க? மன்னிப்புல அமரட்டும். முதல் சிம்மாசனம் அமருங்க.
இல்ல நீங்க உட்காருங்க, இல்ல நீங்க உட்காருங்க, இல்ல நீங்க உட்காருங்க, இல்ல நீங்க உட்காருங்க, இல்ல நீங்க உட்காருங்க.
இல்ல நீங்க அமருங்க. இல்ல நீங்க அமருங்க. இல்ல நீங்க அமருங்க. இல்ல நீங்க அமருங்க.
அட போங்கய்யா அப்பால. என்னய்யா நாடகம் பண்ற பப்புனு வேஷக்காரனா அவ்வளோ கேவலமா போச்சாயா? வர்றவங்க போறவங்களுக்குலாம் நம்ம சேர் எடுத்து போட்டு கால் கடக்கு நம்ம நின்று கிடக்கத்தாக்குது. இதுக்கு தான் சௌகரியமா தான் இருக்குது.
யார் யார் எங்கெங்க உட்காந்து ஒரு விவசாயம் இருக்கு.
வா, இடங்குது பாரு, உட்கார் வா. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உட்கார். நம்ம ஊர் தான், உட்கார் உட்கார்.
இடம் காலி இருந்தா உட்கார
உக்காருவே.
இந்த சிம்மாசனத்தில் நாங்கள் தான் அமர வேண்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
நீ யாரு?
யாரு?
கேட்டுக்கு முன்ன ஈட்டி பிடிக்கக்கூடியவன்.
ஓ, கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்கிறதுனால நான் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க தான் இருக்கணும்.
ஆமா சொல்லு.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா சாமி? தப்பா நினச்சிக்காத. யாரு கையிலையும் தகுதி பார்த்து பழகாத. தகுதி பார்த்து பழகிறவன் நாளைக்கு செத்துட்டுனாக்கா கை கட்டிக்கு நின்று எடையிலிருந்து வரைக்கும் தான் பார்ப்பான். தகுதி இல்லாதவன் தான் ஐயோ நண்பன் செத்துட்டானே அப்படின்னு கட்சி வரல கூட மாட இருந்து எட்டு போட்டு தலைக்கு தண்ணி ஊற்றுவான். தகுதி பார்த்து பழகாத. உனக்கு என்ன ஐம்பது ஏக்கரா இருக்கிறதுனால உன்னை நடுவுல பல் நோண்டி புதைக்க போறாங்க. இல்லை எனக்கு ஒரு வேளை சோறு இல்லைன்னு ஏன்னா புளிய மரத்துக்கு தூக்கி போட்டு வர போறாங்க. என்ன இருக்கிறவனுக்கும் அந்த ஆறு அடி தான், இல்லாதவனுக்கும் அந்த ஆறு அடி தான். ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு.
பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அதை போது பார் புறம்போக்கு, இதை போது பார் புறம்போக்கு, அது கிடக்குது புறம்போக்குன்னு. ஆனா சொல்றவன் புறம்போக்குன்னு அவனுக்கே தெரியாது சொல்லுவாங்க இருப்பான் புறம்போக்குன்னு. உண்மைதான். நீ எவ்வளோ பெரிய காசு பணம் சொத்து பத்து வச்சிருந்தாலும் சரி, கிராமங்கள்ல பொதுவாகவே மேகால் புறம்போக்கு நத்தம் புறம்போக்குன்னு ரெண்டு புறம்போக்கு இருக்கும்.
ஆமா.
அதை ஏதாவது நூறுன்றது ஆயிரம், ஆயிரம்ன்றது லட்சம் கொடுத்து கூட மேகால் புறம்போக்கு நத்தம் புறம்போக்குல பட்டா வாங்கிடலாம். நீ எவ்வளவுதான் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் புறம்போக்குல பட்டா வாங்காத ஒரே புறம்போக்கு எது தெரியுமா?
எது
சுடுகாட்டு புறம்போக்கு தான். உண்மைதாங்க. அந்த சுடுகாட்டுல இருக்கிறவனுக்கும் அந்த ஆறு அடி தான், இல்லாதவனுக்கும் அந்த ஆறு அடி தான். எல்லாரும் போய் ஒட்டு மொத்தமா இருக்கிறதுனால தான் அதுக்கு புறம்போக்குன்னே பேர் வந்துக்குது. அவன் தெரியாம நீயும் புறம்போக்கு நானும் புறம்போக்கு, இவன் தெரியாம சொல்லுவான் இன்னொருத்தர புறம்போக்குன்னு. புரியுதா? நீ பதவி பணம் வச்சிருந்தா உனக்கு நான் இரநூறு வருஷம் வாழ போறேன், நீ நான் எனக்கு ஒன்னு இருந்தா பத்தால் நான் சாவ போறதா என்ன? ஒன்னே ஒன்று சொல்றேன் ஐயா, நம்ம முத முதல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடி தாய்
சொல்லு.
முத முதல்ல தாயின் வயிற்றுல நம்ம பிறகிறதுக்கு முன்னாடி முதல்ல உடையறது பனிக்கூடம்.
பனிக்குடம்,
கடைசியா செத்ததுக்கு அப்புறம் இடுகாடுன்ற சுடுகாட்டுல கடைசியா உடைக்க போறது மண் குடம்.
மண்குடம், பனிக்குடம், மண்குடம்.
முதல்ல உடையறது, கடைசியா உடைக்க போறது. இருக்கிறவர்களும் மற்ற மனசு உடையாம வாழ்ந்துட்டு போயிடும். மீண்டும் ஒரு பொறப்பா நம்ம பிறக்க போறோம், ஒண்ணுமே கிடையாது. இருக்கிறவர்கள் நீ என்ன நான் என்ன, என் கௌரவம் அங்க கௌரவம் எதுவுமே கிடையாது. கடைசியில செத்ததுக்கு அப்புறம் இடுப்புல இருக்கிற அருணா கௌரவம் கூட என்ன விட்டு போய் போறது கிடையாது. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், நோய் வாய்ப்பட்டு உடம்பு சரியில்லாம திண்ணை மேல பட்டு கிடக்குறான் அப்படின்னாக்கா பரிதாபப்பட்டு ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு சோறு வாங்கி போட மாட்டான்.
ஆ
இதே அவன் செத்துட்டான்னு வையே, ஊரு மெச்சுக்கிறதுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து மாலை கட்டி வந்து போடுவான். செத்தவனுக்கு தெரியுமா நம்மளை பூ அலங்காரம் பண்ணி தூக்கி போறாங்க, கவுரு கட்டி ஈத்து போறாங்கன்னு. இருக்கிறவர்களும் நல்லபடியா வாழ்ந்துட்டு போவான். ஒன்னும் அவசரப்படாத, என்ன வாரி போட போறப்ப. நான் கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்கிற ஆளு தான்.
ஆ
என்ன போல ஆளு கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்கலன்னு வையே, தெருவுல போற நாய் உள்ளே பூந்துடும்.
ஆ
யாரவ எழுந்துடுறா. உன்னை அமர்ந்த சிம்மாசனத்துல வந்து அமர்ந்துக்கிறேன். என்னடா பாக்குற? போடுறாங்க. ஓ வந்துட்டா. எப்பா எப்பா எப்படி அமர்ந்துருக்கு? பழுகு பண்ணி போடா பாரு. ஆ தோடி.
ஆ மகாராணி அவர்களே, கொஞ்சம் இப்படி வாங்க, அப்படியே தூரமா நில்லுங்க.
ம் என்ன? ம்
ஏன்னா நீங்க தகுதி உள்ள ஆளு, நாங்களாம் வந்து தகுதி இல்லாத ஆளு.
ம் என்ன?
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? மாடி மேல மாடி கட்டி கோடை கோபுரத்துல உடம்பு முழுவதும் தங்கம் வைரம் வெள்ளியால நகைய போட்டுக்கின்னு பணத்து மேல படுத்துருள்ற பொம்பளையா இருந்தாலும் சரி, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத வேவாத வெயில்ல ரத்தத்தை வேர்வையா சிந்தி கையை உழைச்சாதான் கஞ்சின்னு தினக்குழிக்கு போற பொம்பளையா இருந்தாலும் சரி, முதல்ல பொம்பளை பொம்பளையா இருக்குன்னு நினைக்கிறவன் நான்.
ஆ சரி சரி. ஏன் எப்படி இருக்காங்க?
ஏம்மா, குடும்பம்ன்றது ஒரு அடுப்புக்கு உதாரணம்.
ம் ம்
அடுப்புல எரியிற தீ தான் பொம்பளை.
அப்படியா?
அடுப்பு மேல இருக்கிற பாத்திரம்னா ஆம்பளை.
சரி.
பாத்திரத்துக்குள்ள இருக்கிற பால் தான் குடும்ப கௌரவம்.
ம்
பொம்பளைன்ற தீ பொறுமையா எரிஞ்சாதான் ஆம்பளைன்ற பாத்திரம் நிதானமா சூடாயி குடும்ப கௌரவன்ற பால் பொறுமையா காயும்.
சரி.
பொம்பளைன்ற தீ திகு திகு திகுன்னு எரிஞ்சுதுன்னு வையே, பாலு பொங்கி அடுப்பு அழிச்சி மூடு,
ம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ மூடு.
நீ சேர்த்து மூடுவோ.
எப்பா மிருதங்கார, கொஞ்சம் வேகமா பேச. இன்னைக்கு பேப்பரை பாத்தியா? அருமையான விளக்கம் கொடுத்துக்கிறாயோ, பேப்பரை பார்க்கணியா? தூங்குற வேலையே கிடையாது எல்லாத்துக்கும்.
விடு. இல்ல, படம் பார்க்கறதா இருந்தா கூட நேர்ல தான் படம் பார்ப்பானோ, இப்படி தலைகீழ கூட இருந்தா படம் பார்ப்பானா? மெட்லன் சார் பேப்பரை பார்க்கல, நீ தான் நாட்டு நடப்பு எல்லாத்தையும் பார்க்குற ஆளாச்சே. இதை என்னன்னு படிச்சு சொல்லு, எனக்கு தெரியல. இதை படிச்சு சொல்லு. உனக்கு ஏன் இந்த ப புத்தின்ற நான் பெருமைக்கு ஏன் பண்ணி மேய்க்கணும்? ஆயிரம் ரூபாய் சில்லறை மாற்றி பத்து ரூபாய் இருபது ரூபா ஐம்பது ரூபான்னு மாற்றி கொடுத்தா உனக்கு என்ன தெரியுமா? அப்புறம் ஏன் உனக்கு இந்த வேலை? கால் மேல காலை போட்டுக்கிட்டு பேப்பர் தலைகீழா பாத்துக்கிறா. எதுக்கு ஏன் நீங்களா வர்றீங்க? நீ வேற பேப்பர் வேற கொடுத்து பேப்பர் அசிங்கப்படுத்துற.
நான் கேட்டு மூணாம் கிளாஸ் படிச்சுன்னு இருக்கேன்.
யாரு மூணாம் கிளாஸ் போயிருப்பார் பள்ளிக்கூடத்துக்கு.
இவரு ஆ ஆ
பால்வாடி ஆயா அம்மா முட்டை போடுற சூத்த பாத்துக்கிறேன்.
யாரடா?
சோத்த துண்டு வந்துருப்பாரு இவரு. இந்த சேர்ல உக்காந்து இவ்வளவு கோபப்படுற நேரமும் காலம் மாறுசாமி.
ஆமாடா.
அடிக்கிற காத்து ஒரே திசை அடிக்காது. இடைவிடாத முயற்சியும் ஆண்டவனுடைய அனுகிரகம் இருந்ததுன்னு வைய, குப்பையில் இருக்கிற எச்ச இலை கூட கோபுரத்துல போய் உக்காத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஆமா.
இடைவிடா முயற்சி மாறி ஆணவம் உனக்குள்ள இறங்கிட்டுன்னு வையே, தங்கமா மின்ற கலசம் தரைக்கு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதே சேர்ல வாடா ராஜா வந்து உக்காரான்னு நீங்க என்ன கூப்பிட்டு உட்கார வைக்கிற நேரம் வந்தாலும் வரும்.
இவருக்கு மசாலா கொடுத்து மாலை ஒண்ணு போட்டு வாங்க போடாருங்க வாங்க வாங்க போடா போடா.
ஏய் அட,
ஆமா தளபதியாரே, எப்படி இருக்கிறீங்க? வேலைக்கு வேலைக்கு சாப்பிடுறீங்களா? வேலைக்கு வேலைக்கு அந்த சுகர் மாத்திரை போறீங்களா?
அது போட்டா நாம ஏன் ஒன்பது மணிக்கு ஊர் உள்ள வரோம்?
என்ன
நாடக அமைப்பாளர் ஆனந்தன் எல்லா நாடக மன்றத்துக்கும் சொல்ற ஒரே ஒரு அறிவுரை தான். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, ராத்திரி எட்டு எட்டரைக்கெல்லாம் ஊர் உள்ள போயின்னு ஊருக்காரங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி அனுப்புவார். ஆற்காட்டில் உண்மையிலே நாற்பது நிமிஷமாக ஒரு ஆளுக்காக நின்று கிடக்குறோம் நாங்கள். இன்னும் வரலையே இன்னும் வரலையே. இன்னைக்கு ஏன்னா சித்ரா பௌர்ணமி பஸ் எல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் விட்டோம். நாங்களும் சார் பஸ்ஸு பஸ் இல்லையே பஸ் இல்லைன்னு கால் மணி நேரம் போச்சு, அரை மணி நேரம் போச்சு, நாற்பது நிமிஷம் ஃபோன் பண்ணாக்கா இவங்ககிட்ட அம்மா ஃபோன் எடுக்கிறாங்க. என்னக்கா அண்ணா கிளம்பிட்டாரா இல்லையா? நீ வேறா தம்பி, அந்த ஆளு மதியம் சோத்தை துணு போட்டு சுகர் மாத்திரை போடுறா பாவினா தூக்க மாத்திரை போட்டு படுத்துக்கிறாங்க. சுகர் மாத்திரை தூக்க மாத்திரை கலர் கூடமா வித்தியாசம் தெரியல.
தெரியாம போட்டுறா.
தெரியாம ஒண்ணு போட்டு ஏதோ சுதாசி வந்துட்டேன்.
ஆமா.
தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு போறதாடா நம்ம என்ன வள்ளி மல்லில கூத்தாடி இருப்போம்.
எதுக்கு?
உன் வீட்டுல தான் என்ன
வாடா.
தளபதியாரே, இது அழகான வார்த்தை. நான் உங்களை எப்போது பார்த்தேனோ அப்போதே என் மனசை பறி கொடுத்துட்டேங்க. வாங்க, கட்டுப்பிடிச்சு ஒரு முத்தம் கொடுங்க. இந்த ஆட்டு வந்து திருமணம் செய்து கொண்டு நான் என்ன சுகத்தை கண்டேன், ஒரு சுகத்தை காணலையே. ஒரு நாளே கிட்ட வந்திருப்பானா? வந்துக்கிறியானு வாங்க.
நீங்கள் யார்?
இந்நாட்டு மகாராணி.
நாட்டின் மகாராணி.
ம்
நீங்கள் காலால் செய்யக்கூடிய வேலையை என்னுடைய கரத்தால் செய்து முடிக்கக்கூடியவன்.
ம் சரி.
உனக்கு எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
ஆ அதனால ஆ
ஆளை விட்டு வேறொரு ஆளை பாரு. நான் வர்றேங்க.
தளபதி இல்லைங்க, இப்பொழுது நீங்க என்னை கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுக்கல. இந்நாட்டு மன்னர் இப்படி கண்ணுட்டு போவேன். இந்நாட்டு தளபதியார் என்ன தகாத முறையில் அழைத்தருந்து இப்பொழுது சொல்ல போறேங்க.
போடா. உன்னை நான் காதலிக்க வேண்டும், கட்டளைக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
கன்னத்தில் ஒரு முத்தம் தரவணும் நீ நினைத்தால் எந்த நேரத்தில் ஆபத்துகள் வந்தாலும் சத்தியமாக காப்பாற்றுகிறேன் என்று ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால் வாழ்க்கையில் நீ நானும் சந்தோஷமாக இருக்கலாம்.
நினைத்தா ம் கொடுத்தா ம் தளபதியாரே, எந்த நேரத்திலும் எந்த விதமான சூழ்நிலையும் கடைசி நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். இதுவே சத்தியம்.
எவ்வளவுதான்
இவ்வளவுதானா? ராசா, ராசா, உன்னை கட்டி ரோசா பூங்க போலே. அடி கண்ணே, கண்ணே, உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே.
கண்ணின் மணி போலே.
ஒண்ணு விடாத.
எல்லாத்தையும் வீடியோ எடு, நான் பாத்துக்கிறேன்.
தன்னான
ராஜா தினியும் தான் உன் போல போலத்தா உள்ளி வாங்குள்ளி எல்லாம் உனக்கு வாங்கி
எடு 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 எடு, நான் பாத்துக்கிறேன்.
சாப்பிட்ட தண்ணித்தா என்ன பாருங்க, உன்னோட பக்குவமாக வாங்கி வாருங்க. போருங்க மஞ்சள் கட்டி போகமையிலே தாராட்டி தீர்ந்து காட்டி கல்லலையாடி சலித்து எடுத்த போது உனக்கு வாங்கி கொடுத்து. அடா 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 அடா, என்னங்க இது போல முத்தத்தை என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாதுங்க.
அவ்வளவும் ஆன்ஸ் நாத்தாச்சிங்க வந்திருக்கும். இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கு செட் ஆகிடும். அவர் ஆன்ஸை பார்த்து அம்மா கூலிப்பார். கோயிலில் கூட பார்க்காத உள்ள பேகாட்டை நும்ட்டு இறச்சி வச்சுக்கிறானுங்க பாரு. ஆண்டவா கடவுளே.
என்னங்க என் ஊரு தூத்துக்குடி, நாட்டாரு பாட்டுக்குடி, முட்டி குடி மாமா, என்ன பாட்டு குடி மாமா,
மோகனா,
அந்த சேர் இப்போ உடைய போகுது, இப்போ தலை வலிக்கு போகுது.
மாமா என்ன பாட்டு பாட்டு ஆமா.
எவ்வளோதான் தாங்கும் அது லோடும்.
என்னங்க மதம பித்தா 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 மதம பித்தா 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 ஜாலி ஜாலி அடிக்கணும் கோழி கோழி.
மோகனா,
டீம் சப்ளைல கிரைண்டர் போய்ங்குது. யாருன்னா அரிசி உளுந்து ஊற வச்சு அந்த ஆட்டி மாங்க. ஜாலி ஜாலி. ஆமா
மோகனா, ஏதோ குரல் கேட்குது, யாரு பார்த்து ஒரு பக்கம்
என்னங்க ஆகட்டுங்க.
பணம்பா.
நீ எப்படா இங்க வந்த?
நான் எங்க போன வரத்துக்கு போய் முட்டின்னு வெள்ளச்சிக்கிற வரியா பார்ட்னரா?
ஆமா, என்ன செய்துகிட்டு இருக்கிற?
கோவப்படாதீங்க வாங்க. ஊர்ல எவ்வளோ பெரிய பணக்காரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, அவருடைய கௌரவ மரியாதை எது வரலும் தெரியுமா?
எதுவரை?
நம்ம ரகசியம் மற்றவனுக்கு தெரியாதவர்களும் மற்றவன் நம்மளுக்கு அடிமை.
ஆமா
எப்ப நம்ம ரகசியம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சு போச்சோ அன்னையில அவனுக்கு நம்ம அடிமை.
ஆமாண்டா.
ஏன் சொல்ல வரேன்னா, வீட்டுல ஒரு செல்போன் ஒண்ணு கண்டதுப்பா. அது எட்டாந்து இன்னத்தே ஆயிட்டனையா. நீ வர மகாராணி வராங்க.
என்னடா சொல்ற? நான் பார்க்கணுமே.
இதோ பாரு,
பாத்தியாடா என்னுடைய அழக?
அழகுன்னு சொல்லாத, நம்மால அழிவுன்னு சொல்லு.
நீ ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க.
ஆ ஆ
இதை வச்சு நான் ஒன்றும் மனப்பாத்து கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பொறுப்பு தான் கடவுள் கொடுத்துருக்குறான்.
ஆமா.
என்ன இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி இல்லாதவனுக்கு ஒரு மாதிரி யாரும் மாற்றி அமைக்கல.
ஆ
அவன் நல்லவன் ஆவர்த்தோ கெட்டவன் ஆவர்த்தோ எதனால தெரியுமா?
யாரால்?
முதல்ல தாய் வளர்ப்பு, ரெண்டாவது கூடுற நட்பு.
வளர்ப்பு, நட்பு நட்பு.
இதுதான் வாழ்க்கையின் தரத்துல மாத்திய தவிர மூணாவது ஒரு விஷயம் நடக்க போறது கிடையாது.
ஆஹா ஆஹா.
நான் நல்லவன், அப்பப்போ லூஸ் ஆயிடுவேன்.
டேய் என்னடா சொல்ல வர?
மென்டலு பச்சை பந்தல்ல பச்சை தாலி அறுத்துருவேன்.
பாட்டி டேய் வேணாம்டா.
நான் நல்லா இருக்கிறவரிலும் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ
எப்ப என் மரம் கைண்டு போதோ இதை எட்டு போய் மன்னர் கையில காமிச்சு வந்துருவேன்.
இந்த உண்மை நாட்டு மன்னனுக்கு தெரியக்கூடாது.
சரி, ஆ
இதற்காக நீ எவ்வளவு கேட்டாலும் தரண்டா.
எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் என்ன செந்தமிழ் எனும் போதினிலே தேன் வந்து பாயுது காதினிலே, யாம் கண்ட மொழிகள் எல்லாம் தேனின்னு இனிய மொழி யாதென்றால் யாம் கற்ற தாய் தமிழ் மொழின்னு பாரதியார் அப்பயே சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பா சத்தியமா தரண்டா. ஆமா.
ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின மூத்த மொழி இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து கொண்ட அற்புதமான மொழி எதுனாக்கா நம்ம தாய் தமிழ் மொழி தான்.
ஆ
உனது தனித்திறமை, நீ செந்தமிழ்ல பேசு, பைந்தமிழ்ல பேசு, இலக்கிய தமிழ்ல பேசு, ஆனா ஒரு வார்த்தையை எடுத்து எழுதும் போது முன்ன போடுற வார்த்தையை பின்னால போட்டு பின்னால போடுற எழுத்தை முன்ன போட்டேன்னு வை, அர்த்தம் அனர்த்தமா மாறிடும். பேசும்போது தெளிவா பேச கத்துக்கணும். இந்த உண்மை மன்னருக்கு தெரியக்கூடாதுன்னு என்ன சொன்ன?
நீ எவ்வளவு கேட்டாலும் தரேன்.
உன் பாப்பா கோண காய்ச்சிட்டு அந்த விடு,
பணம்டா பணம்டா பணம்.
பணம்லாம் வேணாம், சேர் எடுத்து போடு.
நான் யாரு?
யாரு உன் உரிமை இப்ப என் கையில எடுத்து போடு.
நாட்டின் படத்தில்.
எப்படி நீ உக்காரு, அதுல நீ உக்காருப்பா, கீழே கொஞ்சம் பல்லுவா போட்டுக்கா எடுப்பா. சொல்லி நான் ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குமா?
ஏழு நிமிடம் தான் ஆகுது.
ஆணவத்தோடு பேசுற நீ நின்னுங்கிற, அமைதியா போனா நான் கால் மேல கால் போட்டு உக்காந்துங்கிறேன்.
உன் நேரம் நல்ல நேரம்டா.
ஏன் உனக்கு நான் ராகுல ஏமகண்டம் வந்துக்குதாண்ணா?
சொல்லு சொல்லு சொல்லுமா
ஆ சொல்லுப்பா, நான் உங்க அம்மால வச்சுங்கிறேன்னா சொல்லுப்பா.
சொல்லுங்க.
ஆ தாலி கட்டினா ஆம்படியா சொல்லுங்க. இந்த பக்கம் வா. போ, போ, சீக்கிரம் போ. ஐயா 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 ஐயா. ஓ கட்டையில தண்ணி ஊற்றி எத்தனை நாள் ஆகுது? இந்த ஒரே மூத்திர கவுல அடிச்சு கிடக்குது. தண்ணி போயாப்பா. ஏன்னா நீ செய்த தவறு நம்ம செய்திடக்கூடாது. நான் கிராமத்துல கூட ஊர்ல கூட சரி, திடீர்னு ஒருத்தனுக்கு வசதி வந்ததுன்னா ஓவரா ஆடுவான். வசதி வந்துட்டு அதிகமாக ஆடக்கூடாது. வசதியா இருக்கிறவன் தொழில நலிஞ்சு நஷ்டமாகி போச்சுன்னா அதுக்காக வாடவும் கூடாது. இன்பமும் துன்பமும் சேர்ந்திருப்பதா மனுஷ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. சந்தோஷம் வந்தாலும் சரிபாதியா பகிர்ந்து எடுத்துக்கணும். ஏதோ கஷ்டம் கஷ்டம் ஏதாவது நிம்மதி இல்லாம போச்சு, க மன கஷ்டம் இல்லை மன வேதனை, அதுக்கும் சமமா எடுத்துக்கணும். அதுதான் மனுஷ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. சைலண்ட், தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. நீங்களும் கத்தி நாங்களும் கத்தி இன்னாத்தி நடத்த வச்சு தயவு செய்து அமைதியா இருங்க.
தூங்குறவங்க தூங்குங்க, கூத்து விட்டப்ப நான் ஏற்படுறேன். நான் ஒன்றும் தப்பு கிடையாது. தயவு செய்து அமைதி. ஏன்னா இது நேரத்தை கத்துறதுக்காகவோ இல்லை கதையை வளர்க்கறதுக்காகவோ நான் சொல்லலை. நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை ஒரு ரெண்டே நிமிஷம் உங்களை பகிர்ந்துக்கிற, வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா எங்கள் புனிதா நாடகம் மன்றம் தொடங்கி இது மூணாவது வருஷம், இது ஆரம்பம், இது மூணாவது வருஷம். ஏன்னா இந்த நாடக மன்றம் தொடங்குவதற்கு முழு காரணம் யாருனாக்கா ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளரும் பிரபல நாடக அமைப்பாளரும் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினால் டாக்டர் பட்டம் கொடுத்த டாக்டர் டி ஆனந்தன் அவர்களுடைய முழு ஒத்துழைப்பால் தான் இந்த நாடக மன்றம் துவக்கமாச்சு. எங்கள் நாடக மன்றத்துக்கு நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் முதலீடு வச்ச முதலாளி யாருனாக்கா ஏனாதவாடு செய்யாருன்னு ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏனாத கிராமத்தை சேர்ந்த கே சின்னப்பா யாருனாக்கா ஐயா. நான் தலைவர் எலெக்ஷன் நிற்கிறேன். நீ பெருமையா சொல்லும் போது மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. தெனாவட்டா கை கட்டி நின்றுக்கிறீங்க. நல்ல மனுஷன். இன்னைக்கு நம்மலாம் கையில ஒரு லட்சம் ரூபாய் இருந்தாக்கா பெரிய மனுஷனை பார்க்க மாட்டோம். நெட்டா போவோம், நெட்டா வருவோம். ஏன்னா பணம் கண்ணை மறைக்குதுன்னுவாங்க. கடன் உடம் வாங்கினாலும் நெட்டு ஏதோ சொத்து அடமானம் போட்டாரோ வட்டிக்கு வாங்கினாரோ நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் எங்க கையில கொடுத்துட்டு எங்க கையில உத வாங்கி கிடக்கத்தான் இவரு இன்னைக்கு வேலை. விடு விடு கம்னரு, முள்ளு மேல சேலை போட்டோம், பொறுமையா தான் எடுக்கணும். பருக்குன்னு எட்ட டருக்குன்னு போடுவோம். அமைதியாயிரு. ஏன் சொல்ல வரனாக்கா இதை போல துணிங்க முதல்ல பொம்பளை வேஷம் போடுறாங்க பாரு, அது மாதிரி துணிங்கெல்லாம் இங்கே எங்கேயும் கிடையாது. எந்த நாடகம் பண்ற நடிகராக இருந்தாலும் சென்னையில பேரிஸ்ல வங்காரம் சில்க்ஸ்னு ஒரு மூணு நாலு கடை சேர்த்து கிடக்குது. அங்கதான் வருஷம் வருஷம் போய் எல்லா நடிகருமே அங்கதான் போய் எடுப்பாங்க. சத்தியமா நடந்து ஒரு கோயிலில் நிற்கிறேன், போய் பேச மாட்டேன் நான். நாங்கள் இதே பொங்கல் கழிச்சு ஒரு பத்து நாள் நாங்கள் வந்த இதே வண்டியில் எல்லாம் கும்பலாக பதினஞ்சு நடிகரும் கும்பலாக போகிறோம். போய் வேஷத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க துணியை பார்த்துக்கிற இவர் என்னை கூப்பிட்றாரு, விநாயகன் வாடான்னு. என்ன பண்ண கடைக்கு போய் வரலாம், ஏதோ டீ ஜூஸ் என்ன சாப்பிட போகிறேன். என்ன பண்ணாக்கா எங்கடா இருக்குது?
டேய், இதெல்லாம் ஏன்டா அங்க சொல்லுங்கிற?
ஏன்னா நூத்துல தொண்ணூறு பேர் சாப்பிட்றா சாமி. கௌரவமா இருக்கிற ஆளு கட்டினா பொண்டாட்டி கூட தெரியக்கூடாதுன்னு வாங்கிறது தெரியாது, சாப்பிட்றது தெரியாது, போய் படுக்க தெரியாது.
ஆ
இது கௌரவமான குடி. வீட்டு கடங்காத்து, ஊரு கடங்காத்து, அப்பன் ஜோப்பில கையை உருத்து, அம்மா முந்தானி அவுக்குறது, ஒருத்தர் ரூபாய் சம்பாதிக்க வக்கு இல்லைனாலும் சரி ஊரையே நான் தான் மெத்தின்னு வரத்தெல்லாம் கட்டிங் கோட்டு சாப்பிட தேவையில்ல.
ஆ
அவுத்த மேல்முடி மோந்து பார்த்தா போதும். நத்தூர்ல நின்னுக்குன்னு என்னையாட்டு வாரம் உண்டோன்னும். பெரிய மனுஷன் நாலு வச்சான்னா கம்முன்னு போய் படுக்கும். அவள் தான் குடிக்க வித்தியாசம். கம்முன்னு இரு. ஆட்டோ பிடிச்சின்னு போனோம். என்ன பண்ணார் பூஞ்சா ஒரு என்ன எனக்கு ரெண்டு பேர் வாங்கினார், அவர் ரெண்டு குவார்டர் வாங்கினார். ஒரு பீரை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ஒரு குவார்டரையும் குடிச்சு போட்டார். ரெண்டாவது பீர் பாதி ஊற்றினார். நான் கம்முன்னு கேட்கல, ஏன்னா வாங்கி கொடுத்தாரு, கம்முன்னு விட்டுட்டு நான். சாயந்தரம் ஒரு மூணு மணி இருக்கும். நான் தான் வந்து எல்லாத்தையும் பில்லா செட்டில்மெண்ட் பண்ணிட்டு என் வாய் கொழுப்பால சொல்றேன் நான். எப்பா இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் மெரினா பீச்சு, போய் இந்த அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதிலாம் பார்த்துட்டு போய் வீட்டுக்கு போகலாமான்னு. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், மெரினா பீச்சில் முழு மீன் எடுத்து கடல மாவுல போட்டு மீன் பச்சி போட்டு கொடுப்போம். நல்லா மொறு மொறுன்னு அருமையாக இருக்கும். ஏற்கனவே பீர் பிராந்தி மிக்சிங் வேற எப்படி தெரியல. கட கட கடன்னு போனார், நாலு மீன் வாங்கினார். லபுக்கு லபுக்கு லபுக்குன்னு வாயில விட்டார். அவன் கடைக்காரன் என்னைக்கு ஊத்தின எண்ணெயோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். உள்ள போன மீன் பிராயுது பொழுது விநாயகம் வவுத்த கலக்குதுறான்ற. குழந்தையா இருந்தா பரவாயில்ல, மண்ணை தேய்த்து உக்கார வைக்கலாம். இதே பெருசு கூட்டமா எங்க உக்கார வைப்ப? பாப்பா பாத்ரூம் அம்மா திறக்குது போலன்னா தாங்காது பழக்குதுங்க.
ஆத்திரமாவும் இருக்குது, பாவமாவும் இருக்குது, வர்ற வேதனை. சரின்னு சொல்லி நாலு சக்கர தள்ளு வண்டிக்கு லைனா இருந்தது. போப்பா நத்தான் ரெண்டு வண்டிக்கு நடுப்புற போய் அவுத்தாயா ட்ரௌசர் அடிக்குது பாரு அஞ்சு வாசம் மோட்ரு. ஆவாத பொருள் சாப்பிட்டா வயிற்றால போட்டு எல்லாருக்கும் சகஜம் முடிஞ்சு போச்சு. இருபது ரூபாயில என்ன அவன் சொத்து அழிஞ்சிட போகுது. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வாங்கி நான் சுத்தம் பண்ணி வந்தேன்னா கிடக்குது. அவுத்த ட்ரௌசர் தோல் மேலே போட்டுன்னு வராரு. விநாயகா காலியாகடா கழுவு சொல்லுனாரு. நான் யதார்த்தமாக தான் சொன்னேன், தண்ணிக்கு ஐயா கொஞ்சம் கடல் எவ்வளோ விஸ்தாரமாகுது கழுவிக்கணும் வாயான்னு. நம்மளாம் உக்காரும் ஏந்திருப்போம். இது அப்படி கிடையாது, இதுக்கு மேலே போகாது. காலு கொஞ்சம் பெருசு வயிறு போட்டு உன்னால் தான் உக்கார மாதிரி இறங்கு. என்ன துணி நெஞ்சா காயாதையா போட போகுது. அந்த துணி நினைத்து பால் மாறிக்கின்னு ஓரத்தில் போய் இப்படி குமிச்சிக்கினாரு. இப்படி அலை அடிக்கும் போகுது எப்படின்றது அலை போடுறது உண்மை சாமி. இது இப்படி குமிச்சிக்கின்னு அலை அடிக்கும் போகுது எப்படின்றது அலை போடுறது. ஐயா அலையில வர தண்ணியில காலை கழுவினா தண்ணியை விட்டாயா மனுஷன். உப்பு மண்ணை வாரி புல்லா பூசிக்கின்னு உப்பு மண்ணு சும்மா இருக்குமா? அடிக்கிற காத்துல நம்பிக்கிட்டு போல. எப்படி வர்றாரு வேணுங்க விநாயகா விநாயகா.
படுவாது என் மான மரியாதை அனைத்துமே போதடா, சிரிக்க வச்சுட்டேடா பாவி.
ஐயா ஐயா என்ன பப்புனு வேஷக்காரனா உத வாங்கினா பப்புனு வேஷக்காரன் சிரிக்கணும் புண்ணில் எழுதி வச்சுக்குதா? ஒன்னே ஒன்று சொல்ல நல்லா கேட்டுங்க. வீட்டை விட்டு வெளியே போய் மறுபடியும் வீட்டுள்ள வரும்போது காலில் போட்டுக்கிற செருப்பு எப்படி வாசலுக்கு வெளியே விட்டுட்டு வீட்டுள்ள போகிறோமோ அதே போல் நாடக நடிகர்கள் யாராக இருந்தாலும் சரி பேகை தூக்கி தோளில் மேலே மாட்டும் போது இந்த தொழிலுக்கு வரவங்க ஈனமான சூடு சொல்றவங்க இந்த தொழிலுக்கு வரக்கூடாது. இல்லைங்க கோவப்படுறாப்புல. ஆயிரம் தான் இருந்தாலும் கம்பெனி முதலாளி நாளைக்கு ஐநூறு ஆயிரம் கேட்டால் கூட கொடுக்க மாட்டான் போல. இது இல்லை, இது என்ன நீங்க சிரிக்க தேவை சொன்ன சின்ன ஒரு கட்டுக்கதையை தவிர நடந்த உண்மை சம்பவம் கிடையாது. நாங்க மெட்ராஸுக்கும் போகல, துணியும் எடுக்கல,
டேய், சிரிக்கிறாங்கடா.
சொல்லித்தானே கேட்டாங்க. இல்லைங்க இந்த கதையை விடுங்க. என்னக்கா சிரித்து வாழ வேண்டுமே தவிர பிறர் சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது பெரிய சொல்லிக்கிறாங்க. இந்த கதையை விடுங்க, இந்த சம்பவம் நடக்கல. ஐயா வாங்க இங்க.
மாலைடா, மலர் மாலை.
பூ மாலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இதனுடைய வாழ்நாள் எத்தனை நாள் தெரியுமா?
எத்தனை நாட்கள்?
ஒரே ஒரு நாள் தாங்க.
எப்படி?
காலையில கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து நல்லதுக்கு கெட்டதுக்கு உபயோகம் செய்து மறுநாள் காலையில இந்த மாலையில இருக்கிற பூ வாடிட்டாலோ உதிர்ந்துட்டாலோ எதுக்கும் உதவாதுன்னு தூக்கி குப்பையில போட்டுருவோம்.
ஆமா.
அப்படி ஒரு நாள் வாழ்வுடைய பூ மாலை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையில சத்தியமா எல்லாருக்கும் ரெண்டு முறை கண்டிப்பா தேவைப்படும்.
எப்படி?
முத முறை எங்க தெரியுமா?
எங்கே?
நல்லது ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்தனர் மந்திரம் ஓதிடு ஆன்றோர்லோ சான்றோர்லோ ஒன்று குடிக்கும் போது அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து அரசாணி கலவல வந்து அக்னியை சாட்சியாக வைத்து கொட்டிய மேளம் குறைபடாமல் பெரியோர்கள் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்தும் போது மாப்பிள்ளை பெண் கழுத்தில் போடுவதும் பெண்ணானவள் மாப்பிள்ளை கழுத்தில் போடுவதும் முதல் முறையாக இடுவது மணமாலை.
மன மாலை.
இந்த முத முறை. ரெண்டாவது முறை எங்க தெரியுமா?
எங்கே?
இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் பேரு புகழ் பதவி ஆசை கௌரவம் எல்லாமே. அப்படி உயிர் போயிடுச்சுன்னு வையேன், அப்பனும் ஆத்தாலும் வச்ச பேருக்கு நம்மள எவனும் கூப்பிட மாட்டான்.
ஏண்டா
எப்படா தூக்க போறீங்க இந்த பணத்தன் தான் கேட்பான்.
அதுதான் உண்மை.
தாயும் தந்தையும் இட்ட பெயரும் பிணம் என்று மாறுது. வாயை கட்டி வைத்த கட்டி சேர்த்து வைத்த சொத்தெல்லாம் வாரிசிடம் போய் சேருது. விரும்பி விரும்பி வாங்கி அணிந்த உடைகளெல்லாம் கந்தலாக மாறுது. இன்பத்திலும் துன்பத்திலும் பகிர்ந்தெடுத்த மனைவியோ தெருவோடு, பெற்றெடுத்த பிள்ளையோ சுடுகாடோடு. ஆடிய உடம்பு அடங்கிய பின்பு எவனா இருந்தாலும் கடைசியில பிடி மண்ணோடு முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, அவ்வளவுதான். அப்படி உயிரற்ற உடலானது மண்ணிலே சாய்ந்து விட்டால் உற்றார் உறவினர் சொந்த பந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து திரும்பி வர முடியாத இடத்துக்கு அழுத கண்ணீரோடு இடுவது பிணமாலை.
வினா மாலை, மன மாலை, வினா மாலை அனைவருக்கும் தேவை.
முதல்ல போறது, கடைசியா போறது, இது எல்லாருக்குமே, உங்களுக்கு எனக்கு சத்தியபூர்வமா ஏத்துக்கிறல்ல.
எனக்கு தேவை, உனக்கு தேவை. சத்தியமாக ஏற்றுக்கொள்கிறேன்.
அதே போல இந்த மாலை மேல சத்தியம் பண்ணு, நீ உப்பு மண்ணு சூத்த கவிலன்னு
இதுடா பாவி மனசுல பேசுன, இதா பேசுன.
சத்தியம் பண்ணு. வாயா உப்பு மண்ணு.